ராகி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக மாவு கூட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பிசைஞ்சு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சுட்டு இதை தட்டிக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு நல்லா தட்டிக்கலாம். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெல்லத்தை பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பொடிச்சு எடுத்து அந்த வெல்லத்தை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பேரிச்சம்பழம், பாதாம் ஒரு கைப்பிடி, வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம், இதையும் பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டோம். இதையும் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம சுட்டு வச்சிருக்க ராகி அடையையும் பிச்சு கொடுக்கலாம். இதையும் பொடிச்சிட்டு வந்துடலாம். ராகி அடையும் பொடிச்சிட்டு வந்துட்டோம். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுற மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சு.